பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு ஒரு சில வார்த்தைகள். நமது சேனலின் பார்வையாளர்களில் 78% பேர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் என்று அறிய முடிகிறது. நம்முடைய இந்த சேனல் வளர்ந்து வரும் சிறிய சேனல். எங்களின் உழைப்பை அங்கீகரிக்க விரும்பினால் சப்ஸ்கிரைபர் பட்டனை தட்டி பெல் ஐகானையும் எனேபிள் செய்து கொள்ளவும். உங்கள் ஆதரவை என்றும் நாடுகிறோம். வாருங்கள், மகாபாரத வரலாற்றை தொடருவோம். சுமார் 5500 வருடங்களுக்கு முன்பு கௌரவ பாண்டவர்களின் வரலாறு நடந்தது. அதற்கும் பல வருடங்களுக்கு முன்பு நடந்த இவர்களுடைய முன்னோர்களான ஒரு சில அரசர்களை பற்றிய கதைதான் இது. மகாபாரதத்தில் சொல்லப்படுகிற கிளை கதைகளில் முக்கியமான கதைகளில் இதுவும் ஒன்று. போன எபிசோடின் தொடர்ச்சியாகவே இதை நாம் பார்க்க வேண்டும்.
நகுஷனின் மகன் யயாதி. அவன் ஒரு அரசன். ஒருமுறை யயாதி மகாராஜாவை சுக்ராச்சாரியாரின் மகள் தேவயானி வனத்தில் சந்தித்தாள். இதற்கு முன்பும் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அசுர ராஜனின் மகள் சர்மிஷ்டியால் கிணற்றுக்குள் தள்ளப்பட்ட தேவயானியை யயாதி கை கொடுத்து கிணற்றிலிருந்து வெளியேற்றி காப்பாற்றினான். அந்த யயாதி மன்னனை மீண்டும் வனத்தில் சந்தித்த தேவயானி அவனை மணக்க விரும்பினாள். தன்னை மனைவியாக ஏற்றுக்கொள்ளும்படி அவனிடம் வேண்டினாள். ஆனால் யயாதி, உன்னை நான் ஏற்கக்கூடாது. பிறருடைய மனைவி, சகோதரி, ஒரே கோத்திரத்தில் பிறந்தவள், மருமகள், இழிவான நடத்தை உடையவள், வியாதியினால் பீடிக்கப்பட்டவள், இவர்களையும் வேறு ஜாதியில் பிறந்தவளையும் சேரக்கூடாதவர்கள் என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். நானோ சத்திரியன், நீயோ பிராமண குலத்தில் பிறந்தவள். உன்னுடைய தந்தை இந்த சம்பந்தத்தை விரும்ப மாட்டார் என்று கூறினான். தேவயானி இந்த வாதத்தை ஏற்கவில்லை. அதனால் யயாதி மேலும் சொன்னான், பல்லில் விஷமுள்ள பாம்பை காட்டிலும் நான்கு பக்கங்களிலும் சூழ்ந்துள்ள தீயை காட்டிலும் விரதம் தவறாத பிராமணன் நெருங்க முடியாதவன். பாம்பு யாரை கடிக்கிறதோ அவனை மட்டுமே கொல்கிறது. ஆயுதத்தினால் ஒருவன் அடிபட்டால் அவன் மட்டுமே இறந்து போகிறான். ஆனால் விரதம் தவறாத பிராமணன் கோபமுற்றால் தேசங்களும் நகரங்களும் அழியும். ஆகையால் அவர்கள் அணுகக்கூடாதவர்கள். அப்படிப்பட்ட ஒருவரின் மகளாகிய உன்னை அவராக முன்வந்து எனக்கு கல்யாணம் செய்து வைத்தால் ஒழிய நானாக துணிந்து மணந்து கொள்ள மாட்டேன் என்று கூறினான்.
இதைக் கேட்ட தேவயானி யயாதியை தன் தந்தையிடம் அழைத்துச் சென்றாள். தந்தையே, நகுசனின் மகனாகிய இவர் என்னை கிணற்றிலிருந்து காப்பாற்றினார். யாராலும் பிடிக்கப்படாத என் கையை ஆபத்து காலத்தில் பிடித்தவர் இவர். நான் இவரை இப்போது மனதால் வரித்து விட்டேன். வேறு பதியை மனதால் நினைக்க மாட்டேன். ஆகையால் நீங்கள் மனமுவந்து எனக்கு இவரை திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
என்று கேட்டுக்கொண்டாள்.
மகளுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த விவாகத்திற்கு சுக்ராச்சாரியார் சம்மதித்தார். அசுரராஜன் ஒப்புக்கொண்டபடி தேவயானிக்கு தோழியாக இருந்த அவன் மகள் சர்மிஷ்டையையும் யயாதிக்கு அறிமுகப்படுத்தினார் சுக்ராச்சாரியார். இந்த சர்மிஷ்டை அரசகுமாரி, உன்னால் கௌரவிக்கப்படத்தக்கவள். இவளும் என் மகள் தேவயானியுடன் வருவாள். ஆனால் இவளோடு நீ தனிமையில் பேசுவது தகாது. அவளை உன் கையாலும் நீ தீண்டக்கூடாது. இவளோடு உனக்கு தொடர்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்று யயாதிக்கு கூறினார் சுக்ராச்சாரியார். யயாதிக்கும் தேவயானிக்கும் திருமணம் நடந்தது. தேவயானி ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தாள்.
அந்த நேரத்தில் சர்மிஷ்டை தனக்கு கல்யாணம் ஆகாததால் மகப்பேறு இல்லாமல் போய்க் கொண்டிருப்பதை நினைத்து வருந்தினாள். யயாதியின் மூலமாக தனக்கு மகப்பேறு கிட்ட வேண்டும் என்று மனதில் ஒரு தீர்மானம் செய்து கொண்டாள். நந்தவனத்தில் ஒரு சமயம் தனியாக வந்த யயாதி மகாராஜாவை சர்மிஷ்டை அணுகி கைகுப்பி, உங்களை நான் யாசிக்கிறேன், நீங்கள் என்னை ஏற்க வேண்டும், உங்களால் எனக்கு மகப்பேறு கிட்ட வேண்டும், ஒழுக்கத்தினால் சிறந்தவளாக என்னை அறிய கடவீராக என்று கேட்டுக்கொண்டாள்.
உன்னை பார்த்தது முதல் நானும் உன் நினைவாகவே இருக்கிறேன். ஆனால் தேவயானியை நான் மணந்தபோது சுக்ராச்சாரியார் உன்னுடன் எனக்கு தொடர்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்று என்னை எச்சரித்தார். அப்போது அதை ஏற்ற நான் இப்போது அதை மீற முடியாதவனாக இருக்கிறேன்.
அரசே, விளையாட்டுக்காக சொல்லப்படுகிற பொய், பெண்களிடத்தில் சொல்லப்படுகிற பொய், உயிருக்கு அபாயம் ஏற்படும் காலத்தில் சொல்லப்படுகிற பொய், சொத்தெல்லாம் பறிபோகும் காலத்தில் சொல்லப்படுகிற பொய் ஆகியவையும் விவாக காலத்தில் சொல்லப்படுகிற பொய்யும் பாவத்தை வருவிக்கிற பொய்கள் ஆகாது என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யார் எதை விரும்பினாலும் தருவேன் என்று விரதம் பூண்டு அதை உமது நகரத்தில் 3 முறை பறைசாற்றிய உம்மிடம் நான் மகப்பேரை யாசிக்கின்றேன்.
யயாதி தயங்கினான். ஆனால் மனதில் ஏற்பட்டுவிட்ட ஆசையினால் தூண்டப்பட்டு சர்மிஷ்டையின் வாதங்கள் நியாயமானவையே என்று ஏற்றான். சர்மிஷ்டையும் ஒரு ஆண் மகவை பெற்றெடுத்தாள். காலம் சென்றது. தேவயானிக்கு 2 ஆண் குழந்தைகளும் சர்மிஷ்டைக்கு 3 ஆண் குழந்தைகளும் பிறந்தனர்.
இதன் பிறகு நடக்கும் நிகழ்ச்சிகளை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இடத்தில் நாங்கள் உங்களிடம் இருந்து விடை பெற்றுக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.